இன்றைக்கி நம்ம மூணு விதமான ஊறுகாய் போட போகிறோம். ஏற்கனவே நார்த்தங்காய் ஊறுகாய் நம்ம வீடியோ இருக்குது சேனலில். இப்போ வந்து தக்காளி ஊறுகாய், எலுமிச்சம்பழம் ஊறுகாய் போட போகிறோம். பார்ப்போம் வாங்க.
பாருங்க, தக்காளி வந்து நான் ஒரு ரெண்டரை கிலோ கிட்ட தக்காளி வாங்கினேன். இதை எல்லாத்தையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுருக்கேன். இந்த தக்காளியில் வந்து இதேமாரி சொத்தையோ இல்லை நசுங்கி போயோ இதெல்லாம் இருக்குது பாருங்க. இதேமாரிலாம் இருந்ததுனாக்கா தக்காளி ஊறுகாய்க்கு தயவு செய்து போட்டுறவே போட்டுறாதீங்க. இந்தமாரி வர்றதெல்லாம் இந்தமாரி இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. இந்த பாருங்க, நான் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். நான் எதுக்கு உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நீங்கள் நல்லா செஞ்சிங்கனாக்கா நீங்கள் ரொம்ப நாள் வச்சுக்கலாம் வீட்டில், அதுக்காக தான். இதை மாதிரிலாம் போட்டால் சீக்கிரம் பொருள் வீணாக போயிடும். ஏன் இதை இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணியிருக்கோம். இந்த காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு அரியிறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க.
இப்போ நம்ம தக்காளி அரிவோம் வாங்க. இந்த நடுப்புற இருக்கிற இந்த கா காம்பை நடுப்புற இருக்கிற தண்டை எடுத்துருவோம். இது நமக்கு தேவையில்லாதது. இப்போ நம்ம நைஸாக அரிவோம். பாருங்க, இதேமாரி நைஸாக இதேமாரி எல்லா தக்காளியும் நல்லா அரிஞ்சிக்குவோம். இந்த ரெண் ரெண்டு கிலோ தக்காளிக்கு நான் ஒரு ஐம்பது கிராம் த புளி எடுத்திருக்கேன். அதுமாரி ஒரு நூற்றம்பது கிராமுக்கு உள்ள கல் உப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு தக்காளி அரிஞ்சதும் எப்படி எப்படி செய்வோங்கிறத பார்ப்போம் வாங்க. தக்காளிலாம் நல்லா நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதோட இந்த புளியை கலந்து இந்த உப்பையும் கலந்து ஒரு கால் மணி நேரம் கிட்ட ஊற வச்சுருவோம். இந்த தோல், தக்காளி தோல், இந்த புளி எல்லாமே இந்த இதில் இருக்கிற ஈரண புளியை நல்லா ஊறி வந்துடுன்னு வைங்களேன், லைவாயிடும் இந்த தோல். நமக்கு ம வதக்கும் போது இல்லைன்னா மிக்சிலேயோ அடித்து நம்ம செய்யும் போது நல்லாவே நமக்கு கலந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அதுக்காக தான் இது அப்படியே இந்த புளி தண்ணி இந்த சாரி இந்த தக்காளி ஈரப்பதத்துலேயே இதையும் நல்லா ஊற வச்சுருவோம். நல்லா எண்ணெய் சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லெண்ணெய் தான் நாங்கள் ஊற்றுறோம். ஊறுகாய்க்கே நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டு. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சோன்னா இப்போ நல்லா தக்காளியும் புளியும் போட்டு அரைச்சது நல்லா மிக்சியில் வச்சு அரைச்சி வச்சுட்டோம். இப்போ இங்கே கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சமாக ம மஞ்சத்தூள் போட்டுக்குவோம், ஒரு ஸ்பூன் இந்த ஸ்பூனால். இது காஷ்மீர் மிளகாத்தூளும் சாதா மிளகாத்தூளும் சேர்த்து அரைச்ச மிளகாத்தூள். இதை இப்போ போட்டுட்டு நம்ம இந்த தக்காளியும் எடுத்து இதில் ஊற்றிக்குவோம்.
இந்த மிளகா மஞ்சத்தூள் எதுக்கு போட்டோம்னாக்கா இந்த கலர் கொடுக்குங்கிறத முன்னாடி போட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம மிளகா வறுத்து அரைச்சது, இதுலேயும் ரெண்டு பொடி கலந்து அரைச்சிருக்கோம், ரெண்டு மிளகாவும். இது நல்லா கொதி வரட்டும். இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடிக்கணும். எப்போதுமே எந்த ம தொக்கு பண்ணாலோ ஊறுகாய் பண்ணாலோ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு மூடியை போட்டு மூடிக்கிங்க. இல்லைன்னா செவுருலலாம் பட்டு பட்டுன்னு அடித்து கொதிக்கும் போது செவுருலாம் நாசமாயிடும். நம்ம தொடச்சிட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஆனால் இது கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு மூடியும் போட்டு மூடிக்கணும். நீங்கள் இந்த அளவு செய்யும் போது உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராமுக்குள்ள பூண்டை நச்சு இதில் போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் பூண்டு போடலை, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பூண்டு போட்டுக்கலாம் அந்த தக்காளி ஊறுகாய்க்கு. இப்போ இதில் தேவையான பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். கடைசியாக நம்ம அரைச்சி வச்சுருக்க ரகசிய பொடி, அதாவது வெந்தயமும் கடுகும் பொரித்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது கடைசியில் இறக்க போகிற நேரத்துலையோ இல்லை அதுக்கு முன்னாடியோ கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம இப்போ நல்லா கொதிச்சு வருது. இப்போ கடுகும் வெந்தயமும் கலந்து நுணுக்கி வச்சுருக்க பொடியை இதில் போடும். இதையே அடுக்குண்டாமல் இது பண்ணணும். இப்படி செய்யும் போது அந்த சாறு சொட்டக்கூடாது. இந்த சாறு சொட்டுது பார்த்தீங்களா, அந்த பக்குவம் மாறுற வரையிலும் அடுப்பில் இருக்கணும். பாருங்க, எவ்வளோ தண்ணியே இல்லாமல் அழகாக சுண்டி வந்துருச்சு பாருங்க. இதை இப்போ நம்ம ஆற விட்டு நல்லா ஆற விட்டுடணும். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க, எப்படி அதுமாரி இருக்கணும். இந்த பாருங்க, அந்த அத்திரி தண்ணி எதாவது வடியுதா பார்த்தீங்களா, மசாலா தான் கீழே விழுவும். அந்த பக்குவத்துக்கு எடுங்க.
இப்போ எங்கள்கிட்ட வந்து மூணு வகையான ஊறுகாய் எங்கள்கிட்ட கையில் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்களும் நாங்கள் போடுற வீடியோ வச்சு நீங்கள் பயன்பெறலாம். நாங்கள் எப்படி செய்கிறதுன்னு இந்த ஊறுகாயெல்லாம் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். அது உங்கள் சேனலில் வரும், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.